கற்பழிப்பு, சாராய வியாபாரம், தாலி அறுப்பு, இந்த கொலை கொள்ளை, இந்த வளத்திருட்டு, வேற எது இல்லை. இந்தியா இந்தியா உலகத்தில் அதிக கடன் பெற்ற நாடு இந்தியா. இந்தியாவில் அதிக கடன் பெற்ற மாநிலம் இது. இதுல முதலிடத்தில் இருக்குல்ல.
சார், கடன் வாங்குறது வந்து மக்கள் திட்டங்களை செயல்படுத்துறதாங்கன்னு சொல்றாங்க.
ஒரு திட்டம், அமைதியா இருங்க, ஒரு திட்டம், ஒரு ஒரே ஒரு திட்டம் காலை உணவு திட்டம்.
நேற்று கூட காலை உணவு காலை உணவு திட்டம் விரிவாக்கம் பண்ணிருக்காங்க.
அறுபது வருஷமா ஆண்டு காலையில கூட கஞ்சி குடிக்க முடியாத வக்கற்ற நிலையில வச்சது. நீ என்ன போடுங்க என்ன போடுங்க? காலையில உப்புமா கிண்டி போடுற, காலை சோறு கூட இல்லாம என்னை போய் வச்சிருக்க நீ. காலை சோறு, மதிய சோறு, ஒருவேளை சோத்துக்கு வழி இல்லாம சோத்துக்கு சத்த கூட்டமா மாத்தின. வேற என்ன பண்ண? வேற என்ன பண்ண? துப்புரவு பணியாளருக்கு காலை சோறு. என்னடா சோத்துக்கு சத்தவங்களாடா நாங்க? சோத்துக்கு சத்தவங்களா? பிச்சைக்கார பயல்களா? சோறு வடிச்ச தண்ணி ஆறா ஓடிச்சுங்கிறான். வந்த மனுங்களா விருந்து படைச்ச பரம்பரையில வந்தவனை பிடிச்சி காலைல சோறு போடுறேன், மதியம் சோறு போடுறேன், சோறு உங்க ஒப்பம் சொத்த வச்சு போடுறியா? எதை வச்சு போடுற? போக்குவரத்து ஒழுங்கா இருக்கா? கல்வி ஒழுங்கா இருக்கா? மருத்துவம் ஒழுங்கா இருக்கா? கடன் வாங்கினில ஒரு லட்சம் கோடி கடன் இருக்குல்ல மின்துறைக்கு, அப்புறம் மின் கட்டணம் உயர்ந்துச்சு. எதுக்கு உயர்ந்துச்சு? பத்து லட்சம் கோடி கடன் மக்களின் நலத்திட்டம்ங்கிறீங்க. எதாவது பேசிக்காதீங்க தம்பி.